அவர் வந்து ஒரு சொத்து தகராறுல ஒரு பஞ்சாயத்து பண்றாப்புல, ராயப்பேட்டையில் ஒரு இடம் பிரச்சனையில வந்து கட்ட பஞ்சாயத்து பண்றாப்புல. இந்த ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து தலைவர் திருமாவை வந்து ஒருமையில பேசுறது, அநாகரிகமான வார்த்தைகளை குறிப்பிடுறது, இது மாதிரியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறார்ல. இந்தியா முழுக்க சனாதன சக்திகள் வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து எல்லா மாநிலங்களையும் ஆட்சி அங்கங்கே பிடிச்சிட்டு வராங்கல்ல, அது வந்து சும்மாவும் அவங்கள பிடிக்கல. தலைவர் திருமா வந்து இன்னைக்கு தமிழின தலைவராக மாறி ரொம்ப நாள் ஆச்சுங்கிறது இவங்களுக்கு பெரிய வயித்தெரிச்சல் உண்டு பண்ணுது. சாதியை எதிர்க்கிறது மனநிலையிலேருந்து சாதியை பட்டை தீட்டி கூர் கூர்மைப்படுத்துறது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்து இல்லை அந்த சமூகத்தில். ஈஸியாக தமிழ்நாட்டில் வந்து சாதியால் மதத்தால் பிளவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெரிய அச்சுறுத்தல் இல்லை. சமத்துவத்துக்காக சமத்துவத்தை பேசினாரு அப்படிங்கிறதுக்காகவே காந்தியை சுட்டு கொன்ன இயக்கங்க.
Makkal three sixty nine நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனலை இணைஞ்சு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய நிறைய சுவாரஸ்யமான தகவலை சொல்றதுக்கு யார் வந்திருக்காங்க அப்படின்னா விடுதலை சிறுத்தை கட்சியோட அண்ணன் சேமதுரை. வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் தோழர், நல்லா இருக்கேன்.
இப்போ ஒரு குறிப்பிட்ட ஒரு சில காலங்களுக்கு முன்னாடி, காலங்கள் அப்படின்னா ரெண்டு மூணு மாசத்துக்கு முன்னாடி மூர்த்திக்கும் விசிக கட்சி சார்ந்த ஒரு சில நபர்களுக்கும் கோர்ட்டு வாசல்ல ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை தீவிரமா எல்லாருமே பேசினாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க என்ன காரணமா இருக்கும் இந்த பிரச்சனைக்கு?
ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்கிறேன். அந்த நீங்கள் சொன்னது கரெக்டு தான், மூர்த்தி தான் அந்த அடைமொழியை சொல்லாமல் சொன்னது. வெறுமனே மூர்த்தின்னு மட்டும் சொல்லாதீங்க, அதுக்கு முன்னாடி திருட்டு பைய மூர்த்தி. சாதியை எதிர்த்து பேசுறதுனால, சனாதனத்தை எதிர்த்து பேசுறதுனால விடுதலை சிறுத்தைகள் மேலே பழிய போடணும், விடுதலை சிறுத்தைகள் மேலே அவதூறு பரப்பணும். அதுக்கு வந்து இப்போ தலைவர் திருமா அவர் சார்ந்த ஒரு சமூகத்தை சார்ந்த ஒரு கை கூலிக்கு வேலை பார்க்குற கூட்டத்தை வச்சு ஏதாவது ஒன்று பண்ணலாம், அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சனாதன சக்திகள், குறிப்பாக பாஜக இந்த வேலையை பின்னாடி இருந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, சிறப்பாக செய்கிறாங்க. இப்போ அப்படி தான் அந்த மூர்த்தி சம்பவமும் அரங்கேற்றப்பட்டுச்சு. வாண்டடா அவராக தான் வந்து வம்பிழுத்துருக்கிறாரு. அவர் வந்து ஒரு சொத்து தகராறுல ஒரு பஞ்சாயத்து பண்ணுறாப்புல, ராயப்பேட்டையில் ஒரு இடம் பிரச்சனையில் வந்து கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாப்புல. அந்த மேட்டரில் வந்து அது நடக்க விடாமல் மக்கள் அந்த அந்த இடத்துக்கு ஓனருக்கு நியாயமாக நிற்கு நம்ம விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்ந்த தோழர்கள் வந்து அவங்க உள்ளே போகிறாங்க. உள்ளே போனதும் அந்த பஞ்சாயத்தில் விடுதலை சிறுத்தைகள் வந்து இடையூறாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி செய்திகளை சொல்கிறாங்க. ஆனால் ஏர்போர்ட் மூர்த்தி தொடர்ந்து தலைவர் திருமாவை வந்து ஒருமையில பேசுறது, அநாகரிகமான வார்த்தைகளை குறிப்பிடுறது, இது மாதிரியே தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கிறார்ல. இதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அது ஏர்போர்ட் மூர்த்திங்கிற அந்த திருட்டு பைய மூர்த்தியை வச்சு ஏன் பண்றாங்க அப்படின்னா, இப்போ அவர் சார்ந்த ஒரு சமூகம் அடையாளம் இருக்குல்ல, பறையர் சமூக அடையாளம், அந்த அடையாளத்தோட தலைவர் திருமாவை சுருக்க நினைக்கிறது. அவர் வந்து அந்த தலைவர் திருமா வந்து இன்னைக்கு தமிழின தலைவராக மாறி ரொம்ப நாளாச்சுங்கிறது இவங்களுக்கு பெரிய வைத்தறிச்சல் உண்டு பண்ணுது. இந்த சாதியவாத சனாதன சனாதன சக்திகளுக்கு வந்து தலைவர் திருமா தமிழினத்துக்கே ஒரு தலைவராக, பொது தலைவராக எமர்ஜ் ஆகுறது வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல. அப்போ அவரை வந்து விலை விலை பேசினாங்க, அவருக்கு மடியலை. இப்போ தலைவர் மட்டும் கண்ணசிச்சு ஓகே நான் உங்க பக்கம் உங்களுக்காக பேசுறேன் அப்படின்னு பாஜக பக்கம் லைட்டாக கண்ணசிச்சாருன்னா ஆ மிகப்பெரிய ஆமாம் ஆமாம் மிகப்பெரிய பதவிகள், பொறுப்பு, பணங்கன்னா எல்லாம் அவங்க கொடுக்க ரெடி.
அண்ணா சச்சா மிகப்பெரிய ஒரு பதவி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
தலைவர் அதெல்லாம் அதெல்லாம் நிராகரிச்சுட்டு தான் அவர் அம்பேத்கரிய வழியில இந்த மக்களுக்கான மக்களை அரசியல்படுத்தக்கூடிய வேலை தான் நம்ம வேலை. அதை அவர் அதுதான் அவருடைய அதிகபட்ச இலக்கு. அவர் வந்து முதல்வராகணும், பிரதமராகணும் அப்படிங்கிற எந்த பெரிய லட்சியங்களும் அவருக்கு இல்லை. மக்களை அமைப்பாக்கி அரசியல்படுத்துறது அவருடைய அதிகபட்ச இலக்கு. அதை நோக்கி போயிட்டு இருக்கிறாரு. அதனால அந்த அவர் அந்த ஏத்துக்கிட்ட அந்த சித்தாந்தத்துக்கு உண்மையா இருக்கிறாரு. ஆர்எஸ்எஸ் எதிர்க்கணும்
இல்ல, அப்ப தொடர்ந்து வந்து உங்க கட்சி தலைவரை வந்து ஒரு தாக்குதலுக்கு உள்ளாகிறதான நோக்கம் என்ன? இப்ப இந்த
இல்லை, அதுதான் சொல்ல வரேன் அதுதான் சொல்ல வரேன். இப்போ இந்தியா முழுக்க சனாதன சக்திகள் வந்து இன்னைக்கு பிஜேபி வந்து எல்லா மாநிலங்களையும் ஆட்சி அங்கங்க பிடிச்சிட்டு வராங்கல்ல, அது வந்து சும்மாவும் அவங்கள பிடிக்கல. அவங்க வந்து கிட்டத்தட்ட நூறாண்டு கால அரசியல் வரலாறு அவங்களுக்கு இருக்கு. ஆர்எஸ்எஸ் அமைப்பு உருவாகி நூறாண்டுகளை
சுதந்திரத்துக்கு முன்னாடியே இருக்கிற ஒரு அமைப்புன்னா ஆர்எஸ்எஸ் தான்.
ஆமா ஆமா ஏங்க இந்த சமத்துவத்துக்காக சமத்துவத்தை பேசினாரு அப்படிங்கிறதுக்காகவே காந்தியை சுட்டு கொன்ன இயக்கங்க. செக்யூலரிசம், மதச்சார்பின்மைங்கிற அந்த ஒற்றை கோட்பாட்டை வந்து காந்தி ஆதரிச்சார்ல. நமக்கு காந்தி மேல ஆயிரம் முரண்பாடு இருக்கும். இப்ப நாங்க அம்பேத்கரிய அரசியல பேசக்கூடிய எங்களுக்கு காந்தி மேல வந்து ஆயிரம் முரண்பாடு இருந்தாலும், ஆனா அவர் வந்து செக்யூலரிசம், மதச்சார்பின்மைங்கிற அந்த ஒற்றை கோட்பாடை ஆஹ் அதை விரும்பினார் அவர்.
இந்த சமத்துவங்கிற வார்த்தைனால தான் கொல்லப்பட்டாரு.
அந்த ஒண்ணுக்காகவே ஆர்எஸ்எஸ்ஆல வந்து படுகொலை செய்யப்பட்டவர் தான் காந்தி. இப்போ அந்த ஆர்எஸ்எஸ் அமைப்பு என்னெல்லாம் செய்யணும்னு யோசிக்கணும். தான் அந்த இடத்துக்கு வர்றதுக்கு தான் ஆளணும் அப்படின்னா இங்க என்ன மாதிரியான அரசியல் சூழ்ச்சியெல்லாம் செஞ்சு அந்த இடத்த அடையலாம் அப்படிங்கிறத அவங்களுக்கு எந்த எல்கைக்கும் போவாங்க. ஏன்னா அவங்களுக்கு மக்கள் மேல எந்த நல்லெண்ணமும், அதாவது அவங்கள காக்கணும், மக்களுக்கான இலக்கு என்னன்னா அவங்க வந்து நாடு முழுக்க இந்தி, அதாவது இந்து நாடா மாத்தணும், இந்து நாடா அறிவிக்கணும், இந்த இந்து ராஷ்டிரமா மாத்தணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய இலக்கு.
அவங்களுக்கு ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான், இலக்கை அடையணும், இந்து நாடா இந்து நாடா அறிவிக்கணும்.
இப்போ அதுக்கு அவங்க உண்மையா வேலை செய்யறாங்க. இப்போ அந்த அதுக்காக தான் ஆர்எஸ்எஸ் அமைப்பு பாஜகங்கிற அந்த அரசியல் பிரிவை வச்சு இந்தியா முழுக்க ஆட்சியை கைப்பற்றிட்டு வராங்க. வட மாநிலங்கள்ல வந்து ஈஸியா அங்கங்க அவங்களோட கால்களை ஊனிட்டாங்க. தமிழ்நாட்டுல வந்து முடிய மாட்டேங்குது. தமிழ்நாட்டுல ஏன் முடியலைன்னா இங்க இந்த மண் வந்து ஏற்கனவே அரசியல் ரீதியா ஒரு பதப்படுத்தப்பட்ட மண்ணா இருக்கு.
கண்டிப்பா
இது இங்க திராவிட அரசியல்னு சொன்ன உடனே பெரியாரை கொண்டு வந்து நிப்பாட்டுறாங்கல்ல. பெரியாருக்கு முன்னாடியே அயோத்திதாச பண்டிதர் மாதிரியான நபர்கள் வந்து இங்க இந்த திராவிட ஐடியாலஜிகளை வந்து ரொம்ப அழகா இங்க வந்து விதைச்சிட்டு போயிருக்காங்க.
மக்கள் வந்து ஒரு பக்குவம் பட்டுட்டாங்க.
இந்த மண் வந்து அந்த மாதிரியான ஒரு மண்ணா இருக்கு இங்க. அதாவது அயோத்திதாச பண்டிதர்ல இருந்து தான் திராவிட அரசியல் வரலாறு இங்க தமிழ்நாட்டுல வந்து நம்ம ஆய்வுகளை எடுத்து பார்க்கும்போது அப்படிதான் கிடைக்குது. பெரியார் நம்ம இங்க இன்னைக்குள்ள இன்னைக்குள்ள ஜென்ரேஷனுக்கு என்ன புரிதல் இருக்குன்னா, திராவிட மாடல்னு சொன்ன உடனே பெரியார், பெரியார் எதிர்ப்பு, இதுக்குள்ள போய் சுருங்கிட்டு நிக்கிறாங்க.
ஒரு ஏக்கம் சார்ந்து தான் இருப்பாங்கன்ட்டு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க.
ஆஹ் நம்ம ஒரு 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 சித்தாந்த ரீதியான எதிர்ப்பு வந்து அப்பவே இருந்திருக்கு, இப்போ புதுசா ஒன்றும் இல்லை. அப்போ அந்த கோட்பாட்டை, அந்த ஐடியாலஜிய தலைவர் திருமா வந்து ரொம்ப ஆணித்தரமா வந்து புடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் அதை விட்டு எங்கேயுமே விலக மாட்டேங்கிறாரு. அவரை விலை பேச முடியல, அவரை வந்து வளைக்க முடியல. அப்போ அவரை என்ன பண்ணா வந்து அவ அவர் மேல இருக்கிற அவர் இது வரைக்கும் சம்பாதிச்சு வச்சிருக்கிற அந்த நன்மதிப்பு இருக்குல்ல தமிழ்நாட்டுல, எங்கேயோ அங்கனூருங்கிற ஒரு சின்ன குக்கிராமத்துல இருந்து வந்து ஒரு தனி மனிதனா, அவருக்கு எந்த நில, அவர் பெரிய நிலக்கிழார் கிடையாது, பெரிய பணபலம் கிடையாது, எதுவுமே இல்லாம அவருடைய சுய அறிவு, கல்வி, இதன் மூலமா மட்டுமே இன்னைக்கு இந்த சமூகத்துல, தமிழ் சமூகத்துல ஒரு கட்சியை வழி நடத்தி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காருன்னா அவருடைய ஆளுமையை வந்து நீங்க வியக்கணும்ல. தனி எல்லாருக்குள்ளேயும் ஒரு ஃபயர் இருக்கும். அந்த அந்த நெருப்பை வந்து சரியா பயன்படுத்துறவன் தான் சரியான அந்த அந்த அரசியல் சூழல்ல இன்னைக்கு சாதி, மதம் இது எல்லாம் ஒன்னா சேர்ந்து நம்மளை வந்து தள்ளுதுல, எதிர்க்குது. அதை அதெல்லாம் கடந்து இன்னைக்கு ஒரு நாலு எம்எல்ஏ, ரெண்டு எம்பி, ஒரு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, இந்த இடத்த அடையிறது இருக்குல்ல, இதை இதை வந்து நீங்க யோசிச்சு பாருங்க. சா ஈஸியா தமிழ்நாட்டுல வந்து சாதியால மதத்தால பிளவுபடுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெரிய அச்சுறுத்தல் இல்லை.
கண்டிப்பா.
இவர் அந்த வேலையை வந்து செய்ய விடாம தமிழ்நாட்டுல தடுக்கிறாரு. இப்ப திமுக திராவிட அரசியல பேசுதான்னா பேசுது.
Thirumavalavan மட்டும் இல்லாம கூட இருக்கிற நபர்களால தானே ஒரு கட்டமைப்பை தடுக்கிறாங்க.
யார சொல்றீங்க?
இப்போ ஒரு குறிப்பிட்ட சமூகம் குறிப்பிட்ட சமூகத்து மேல ஒரு சில விஷயங்கள்லாம் திணிக்கிறாங்க. அப்போ Thirumavalavan மட்டும்தான் இதுக்கு வந்து எதிர்ப்பா இருக்காரா? வேற யாருமே தமிழ்நாட்டுல வந்து செயல்படலையா?
எந்த விஷயத்துக்கு?
சனாதனத்துக்கு
ஆமா, சனாதனங்கிற அந்த அரசியல் வந்து இப்போ தலைவர் திருமா காலம், அந்த அவரு எமர்ஜ் ஆகுற அந்த காலம் இருக்குல்ல, அவரு இயக்கம் தொடங்கின காலகட்டத்துல உள்ள அந்த டைம்ல அரசியல் ரீதியா இப்ப தலித் தலைவர்களா அறியப்பட்ட அண்ணன் ஜான் பாண்டியனா இருக்கட்டும், ஐயா கிருஷ்ணசாமியா இருக்கட்டும், இன்னைக்கெல்லாம் அவங்களுடைய அரசியல் எங்க வந்து நிக்குது?
அவங்களாம் பாஜக பக்கம் தானே சாஞ்சிருக்காங்க.
ஆமா, அதை தான் சொல்றேன். இப்ப அவங்க சாஞ்சிட்டாங்கல்ல, அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்களா. அவங்க அவங்க ஆரம்பத்துல அம்பேத்கர் அரசியல பேசினவங்க தானே.
கண்டிப்பா.
இன்னைக்கு அவங்க அவங்க போயிட்டு அந்த பக்கம் நிக்கிறாங்கன்னா அவங்க எங்கேயோ ஒரு இடத்துல சமரசம் ஆயிட்டாங்கன்னு அர்த்தம்.
இப்போ அந்த மாதிரி நபர்கள்லாம் வில வில போயிட்டாங்களா?
அப்ப அந்த தலைவர் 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 திருமா வந்து எங்கேயுமே வந்து அந்த சமரசத்துக்கு வழியே இல்லை.
இல்ல அந்த மாதிரி அடுத்த கட்சி சார்ந்த நபர்கள் வந்து ஒரு பக்கம் சாயறாங்க அப்படின்னா ஒண்ணு வந்து வில போயிட்டாங்கன்னு தான் நம்மளால பார்க்க முடியும்.
அவர் ஆமா, அதைத்தான் நானும் சொல்றேன். அவங்க விலை போயிட்டாங்க, தலைவர் விலை பேச முடியல. த அப்போ தலைவரை வந்து என்ன பண்ண நினைக்கிறாங்கன்னா, எங்கேயாவது அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும், அவரை சிறுமைப்படுத்துறது, தனிப்பட்ட தனிப்பட்ட வாழ்க்கையை உள்ள நோண்டி அது அதுக்கு அப்படி அப்படி சிறுமைப்படுத்துறது இருக்குல்ல. இப்போ ஒரு தமிழ்நாட்டில் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி தலைவரை வந்து ஒருமையில பேசுறதா இருக்கட்டும், அநாகரிகமான வார்த்தைகளை பயன்படுத்துறதா இருக்கட்டும், சாதாரண லெட்டர் பேடு கட்சி வச்சிருக்கிறவனிலேயே அப்படி பேச முடியுமானுங்க. அப்படி பேசுனா அடுத்தால என்ன நடக்கும், ஒரு ஒரு பிரச்சனைகள் உருவாகும். அப்போ தொடர்ந்து ஏர்போர்ட் மூர்த்தியான நபர்கள் மாதிரியான நபர்கள் வந்து அதை தான் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அதுக்கு பல லட்சங்கள் அவருக்கு வந்து கொடுக்கப்படுது. அந்த மாதிரியான நபர்களை ஹையர் பண்றாங்க. சாதி அரசியல சாதியை சாதியை எதிர்க்கிறது மனநிலையிலேருந்து சாதியை பட்டை தீட்டி கூர் கூர்மைப்படுத்துறது இருக்குல்ல, அது ரொம்ப ஆபத்து இல்லை அந்த சமூகத்துல. இப்போ தலைவர் திருமா வந்து இப்போ நான் இப்போ எனக்கு சுயசாதி பற்று இருக்கான்னா பற்று இருக்கு, ஆனால் வெறி இல்லை. சுயசாதியை பெருமையா பேசக்கூடிய அந்த மனநிலையும் எனக்கு இல்லை. சமூகத்துல எங்க நானாங்க விரும்பி வாங்கினேன் இந்த அடையாளம். சமூகத்துல என் மேல நான் ஒரு குறிப்பிட்ட சாதியை பேரை சொல்லி இந்த இந்த பேரை எனக்கு புகுத்துங்கன்னு சொல்லி ஆஹ் எங்கேயோ எங்கேயோ யாரோ உருவாக்கி விட்டது.
அது காலங்காலமா வாழடைய வாழையா வர்றது.
இன்னைக்கு அப்படி நம்மள அதெல்லாம் அந்த அந்த சனாதன சிந்தனை, அந்த பார்ப்பனிய சிந்தனையிலேருந்து நம்மளெல்லாம் வெளியே கொண்டு வரணும்னா சரியான திசை வெளியில அரசியல் படுத்துறாரு இளைஞர்களை. அது வந்து அவங்களுக்கு பிடிக்காதுல்ல.
சரி, ஓகேண்ணா. இவ்வளோ நேரம் நம்ம கேட்ட கேள்விக்கெல்லாம் அழகான முறையில், அதுவும் மக்களுக்கு தெளிவான முறையில் நல்ல ஒரு பதில் கொடுத்தீங்க. தொடர்ந்து இதே மாதிரி அடுத்தடுத்த நிகழ்வுல நிறைய நம்ம சந்திச்சு பேசுவோம். ஸோ நம்ம சேனலுக்கு இணைந்து நிறைய தகவல்லாம் தெரிவிச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி தோழர்.